Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டே இரண்டு அடிதான். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தவறவிட்டு விடாதே. இந்த காலை பொழுதில் இது சாய்பாபாவின் உத்தரவாக எடுத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு இனி உன் கையில் கிடைக்கும் அற்புதத்தை நினைத்து மகிழ்ச்சியாகப் போகிறாய். வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சர்வ சாதாரணமாக கடந்து வந்து விட்டாய் அல்லவா? மாற்றங்கள் நிறைந்த உலகில் யாருடைய நிலையும் எப்படியும் மாறலாம். அதே போலத்தான் உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகிறது. உனக்கான வெற்றிகள் வந்து குவிய போகிறது என் செல்லமே. அதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் பூமலையாக மாறப்போகிறது. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்ததுதான் வாழ்க்கையில். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் பள்ளங்களையும் இரக்கங்களையும் கண்டு நீ உன் வாழ்க்கையெல்லாம் முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள்தான். எதை தேடி செல்கிறாயோ அது உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். ஆம் செல்லமே, நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக இந்த சாய்பாபாவின் கரங்களிலிருந்து பெற்று விடுவாய். நீ பயணித்து கொண்டிருப்பது உன் வாழ்க்கை, அதில் ஒரு நல்லதொரு பயணமாகத்தான் அமையப் போகிறது. உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கித்தான் நீ பயணித்து கொண்டிருக்கிறாய். உன் நிகழ்கால செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்படப் போகிறது. ஆகவே எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஒரு முறை ஆபத்தை சந்திப்பதே மேல். உலகில் தலைவிதி என்பது அவரவர்கள் எதிர்கொள்வதேதான். இந்த வாழ்வில் உனக்கு வேண்டியதை பெற உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் நீ எடுத்துக்கொண்டேதான் இருக்க வேண்டும். முயற்சிகளை செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆகவே கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரியன காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்து விடலாம். உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உன் சாயப்பா அதை நிறைவேற்றி நிச்சயமாக தருவேன். உன் முயற்சிகளுக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். ஆம் செல்லமே, இருளான வாழ்க்கை என்று கவலைப்படாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் எல்லாம் உனக்காக நல்லதொரு விடியலாகத்தான் அமைந்திருக்கிறது.
இனி உனக்கான சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கிறேன். ஆம், இனி நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இதோ உனக்கான நேரம் வந்துவிட்டது. காலையில் தினமும் எழுந்தவுடன் ஒரு பத்து நிமிடம் என்னை பற்றி தியானித்து ஓம் சாய்ராம் என்று என் மந்திரத்தை சொல்லிவிட்டு எழுந்திரு. அந்த காலை பொழுது உனக்கான நல்ல பொழுதாக அமைந்துவிடும். ஆகவே உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். காலை எழுந்தவுடன் வெள்ளனாக எழுந்துவிடு. சீக்கிரமாகவே எழுந்து உன் கடன்களை எல்லாம் காலை கடன்களை முடித்துவிட்டு ஒரு மனதை அமைதியாக்கி சாந்தமாக்கி என்னை மனதார வழிபட்டாலே போதும், உனக்கு அன்றைய நாள் நல்ல நாளாக மாறிவிடும். அதே நேரத்தில் நீ உழைக்க வேண்டும் என் செல்லமே. அப்படி என்றால்தான் உனக்கான ஒரு காலம் வரும். ஒரு காலம் வரும் என காத்திருந்து உனக்கு இனி வரிசையாக வந்து குவியப் போகிறது. நான் சொல்படி கேட்டால் நீ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும்போது இயற்கை மூலமாகவோ உன் உறவினர்கள் ஆலோசனை மூலமாகவோ ஏன் ஐந்தறிவு உடைய விலங்கினங்கள் மூலமாகவோ தவறான சகுனங்களை கண்டால் அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்காதே. அது ஆபத்தில் முடிந்துவிடும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை உனக்கு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்து ஏற்படுத்துகிறேன். அதை முதலில் புரிந்து கொள். தினமும் எவ்வளவோ தேவை தினமும் எவ்வளவோ தேவையற்ற வீண் பேச்சுக்களை பேசுகிறாய். ஒரு எனக்காக ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்குவாயா என் செல்லப்பிள்ளையே? என் நாமத்தை கூறி என்னை அழைப்பார்களா என்று என் துவாரகமாயில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கிறேன். பிரார்த்தனைகளை சாதாரணமாக நினைத்து விடாதே. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு சிறிய பிரார்த்தனை கூட மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் தினமும் காலை எழுந்தவுடன் பிரார்த்தனை செய்ய பழகிக்கொள். அப்படி செய்தால் உன் அலைபாயும் மனம் அமைதியடையும், குழப்பங்கள் தெளிவாகும். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் தோன்றும். ஏன், அது உன் வாழ்க்கையையே மாற்றி அமைக்கும். தினமும் இரண்டு நிமிடம் பிரார்த்தனை செய்தாலே போதும், உன் குண நலன்களில் நிச்சய மாற்றத்தை உணர்வாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு நிச்சயமாக அறிந்து கொள்வாய். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. மன நிறைவோடு ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் விலகி சகல சௌபாக்கியங்களோடு வாழப்போகிறாய். மூங்கில் மரம் போல உன்னை தயார்படுத்தும் முயற்சி சற்று தாமதித்தாலும் உன் வளர்ச்சி வேகமானதாகத்தான் இருக்கும். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் நிச்சயமாக கைவிடாது. நீ வாழ்வில் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கான மிகப்பெரிய மூன்று நல்ல செய்திகள் இன்னும் சில நாட்களில் உன்னை தேடி வரும். அதனால் நீ எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை பெறப்போகிறாய். நீ தொலைத்த உன் சந்தோஷத்தின் சாவியை இதோ உனக்கு தந்துவிட்டேனே, பத்திரமாக வைத்துக்கொள். நிச்சயமாக முத்தாய்ப்பான மூ மூன்று நல்ல செய்திகளுக்காக காத்திரு. சற்றும் எதிர்பாராத பல நல்லதொரு சந்தர்ப்பங்களும் மகிழ்வுகளும் நிகழ்வுகளும் மங்களகரமான நிகழ்வுகளும் நிச்சயமாக உண்டாகும். ஆம் செல்லமே, உன் இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. தள்ளிக்கொண்டும் தட்டிச் சென்றும் போய்கொண்டிருந்த காரியங்கள் எல்லாம் சுலபமாகவும் சுகம் சுபமாகவும் நடக்கப் போகிறது. உனக்கு நான் தரும் பரிசு பெரியது. மகிழ்ச்சியுடன் காத்திரு. தரப்போகும் பரிசினை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கவலையாக இருக்கும் உன் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை தரப்போகிறேன் இந்த சாயப்பா. ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என் செல்லமே. நிச்சயமாக உன் சாயப்பா நான் இருக்க பயம் ஏன்? தைரியமாக இரு. ஆம், நான் சொல்லி தேடி வந்த அதிர்ஷ்டத்தை மட்டும் தவற விட்டு விடாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.